பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 5 மற்றும் 6. உன்னிடம் உதவி வேண்டுவோரிடம் இருந்து உன் கண்களை திருப்பிக் கொள்ளாதே. உன்னை சபித்திட யாருக்கும் வாய்ப்பு அளிக்காதே. ஏழைகள் கசப்பு உணர்வினால் உன்னை சபித்தால் அவர்களை படைத்தவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தூய ஆவியின் பலத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்க அனுதினமும் அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி, எங்களை திடப்படுத்தி, பலப்படுத்தி, பலவீனங்களை அப்புறப்படுத்தி, எங்களை சுற்றிலும் வேலியடைத்து எங்களை பாதுகாத்து எங்களோடு கூட நடப்பவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் போராடி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை ஆராதிக்காமல் இருந்திருக்கின்றோம். அதற்காக இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. அநேக மக்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்று இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவேளை உமக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கலாம். அவர்கள் சார்பாக நின்று அவர்களுக்காக இதோ உம்மை நோக்கி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. உமது கரங்களில் இருந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அற்புதங்களை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் நிறைவான ஆசீர்வாதத்தை தொடர்ந்து பெற்றுக் கொள்வார்களாக. நன்றி உணர்வோடு என் ஆண்டவரை ஆராதித்து அனுதினமும் என் ஆண்டவரை தேடி என் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு வார்த்தைகளை தியானித்து என் ஆண்டவருடைய வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையிலே ஒளியாக இருக்கும் என்பதை உணர்ந்து அனுதினமும் நற்கருணை நாதராய் திருப்பலியில் பங்கு கொண்டு ஆண்டவரே உம்மை உள்ளத்தில் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் அவர்களை மாற்றிடுவீராக. ஒவ்வொருவரும் வாழக்கூடிய நற்கருணை நாதராக இந்த உலகத்தில் இருப்பதை அறிந்து கொள்ள முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய கடவுளே, இதோ இந்த நாளிலே நீர் எங்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றீரே.
உன்னிடம் உதவி வேண்டுவோரிடம் இருந்து உன் கண்களை திருப்பிக் கொள்ளாதே என்று. ஆம் தகப்பனே, அநேக பேர் எங்களை தேடி உதவிக்காக வந்த பொழுது அவர்களுக்கு உதவி செய்யாதபடி ஆண்டவரே அவர்களை வெறுத்திருக்கின்றோம். அவர்கள் விரும்புவதை நாங்கள் கொடுக்காதபடி நாங்கள் வைத்துக் கொண்டே இல்லை என்று சொல்லி இருக்கின்றோம். உமது கரத்தில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றிருக்கின்றோம். ஆனால் அவற்றை பகிர்ந்து கொள்ளாதபடி இந்த உலகத்திலே கல் நெஞ்சத்தோடு வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக இதோ மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. அநேக பேர் எங்களை சபித்தபடியினால் ஏழை எளிய மக்கள், கைம்பெண்கள், ஆண்டவரே கைவிடப்பட்ட மக்கள் எங்களை சபித்தபடியினால் எங்களுடைய குடும்பம் சாபத்தில் இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நேரத்திலும் கூட யாரும் எங்கள் மீது கசப்புணர்வு கொண்டு விடாதபடி, எங்களை சபித்து விடாதபடி ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் பக்க துணையாக இருந்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை தவிர வேறு எங்களுக்கு யார் தகப்பனே உண்டு? எங்களுக்கு கற்றுக்கொர நல்ல ஒரு ஆசானாக, ஒரு தகப்பனாக, ஒரு ஆசிரியராக, ஒரு விரிவுரையாளராக எங்களோடு கூட இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் பெரியவராக இருக்கின்றீர் ஆண்டவரே. எங்களை வழி நடத்தக்கூடிய அன்பு தெய்வமாக இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இருளை அகற்றி ஒளியாய் கடந்து வந்திருக்கின்றீர் ஆண்டவரே. உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். சீராக்கு 4:26 இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே, ஆற்றின் நீரோட்டத்தை தடை செய்ய முயலாதே என்றும். ஆம் தகப்பனே, பாவம் செய்த பிறகும் அது பாவம் என்பதை உணர்ந்து கொள்ளாதபடி நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உமது அருளையும் ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் இழந்து போய் இருக்கின்றோம் அப்பா. நீர் கொடுத்த அழகிய கண்களை கொண்டு பாவம் செய்து இருக்கின்றோம் ஆண்டவரே. நீர் கொடுத்திருக்கக்கூடிய செவி திறனை கொண்டு பாவம் செய்து இருக்கின்றோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. நீர் கொடுத்திருக்கக்கூடிய நாவை கொண்டு மற்றவர்களை பழித்துரைத்து மற்றவர்களை ஏமாற்றி பாவம் செய்து இருக்கின்றோம். மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். கல் நெஞ்சத்தோடு அலைந்து ஏழை எளிய மக்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எல்லோரோடும் கூட இருக்கின்றீர் என்பதை அறிந்து கொள்ளாதபடி இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்து இருக்கின்றோம். குடி வெறிக்கு அடிமையாகி ஆண்டவரே மனைவி மக்களை காயப்படுத்தி இருக்கின்றோம், கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம். வேலை செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை குடும்பத்தில் கொடுக்காதபடி சாத்தானுடைய கரத்தில் விழுந்து சாத்தானுக்கு துணை சென்று சாத்தானுடைய ஆளுகைக்குள் கடந்து சென்று சாத்தானுக்கு அடிமையாக இருந்து எங்களையே நாங்கள் இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இதோ உதவிக்காக உம்மை தேடி வந்திருக்கின்றோம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக உம்மோடு பேசிக்கொண்டு இருக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே ஒரு மனிதன் எழுந்து என் ஆண்டவரை ஆராதித்து பாவத்தை அறிக்கையிட்டு உண்மையான மன மாற்றத்தோடு இருக்கும் பொழுது அவனுக்குள் இருக்கக்கூடிய பாவங்கள் மாறுகின்றன, சாபங்களும் கட்டுகளும் அறுக்கப்படுகின்றன. அந்த மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருப்பான் என்பதை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளால் ஒவ்வொருவரை மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் யாருமே பணக்காரராக பிறப்பது இல்லை. ஏழ்மையாக பிறந்து உமது ஆசீர்வாதத்தினால் செல்வந்தர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். செல்வம் படைத்தவர்கள் ஏழை எளிய மக்கள் மீது கருணை கொண்டு ஆண்டவரே அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. வெளிவேடக்காரர்களாய் இருந்து விடாதபடி என் ஆண்டவருடைய மனது உருக்கத்தை அறிந்து கொண்டு என் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அன்பு செலுத்துகிறார் என்பதை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே சீராக்கு 4வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையிலே, இறக்கும் வரை உண்மைக்காக போராடு, கடவுளாகிய ஆண்டவர் உனக்காக போரிடுவார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் சொந்த புத்தியினால் போராடிய நாட்கள் உண்டு, எங்களுடைய திறமையினால் போராடிய நாட்கள் உண்டு. அனைத்து போராட்டங்களிலும் நாங்கள் சந்தித்தது தோல்வியே. ஆனால் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கின்றீர், நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர், எங்களை நீர் பலப்படுத்துகின்றீர், திடப்படுத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் வல்லமையும் உணர்ந்து கொண்டு என் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மற்றவர்களோடும் கூட இருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பத்தை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு, ஆண்டவரே சொந்த ஊரை விட்டுவிட்டு அபிரகாம் சென்றதை போல சென்று வேலை செய்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறார்களோ, நரம்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் அவருடைய வேதனைகளையும் நோய்களையும் இதோ கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் அந்த நோயுள்ள இடத்தில் ஊற்றப்படுவதாக, உமது மாசு மறுவற்ற ரத்தம் அந்த நோயுள்ள இடத்திலே தெளிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளிலே எல்லா காரியங்களையும் உமக்காக செய்யக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றிடுவீராக.
இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் இயற்கை சீற்றத்தினாலும் போரினாலும் சாதாரண நோயினாலும் விபத்தினாலும் பாதிக்கப்பட்டு மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணகத்தின் அரசியே, எங்களுக்கு அன்னையாய் இருக்கக்கூடிய அன்பு கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, தொடர்ந்து உமது மகனுடைய இரக்கத்தை எங்களுக்கு பெற்றுத் தரும்படியாகவும் எல்லோரும் பாவத்தை விட்டு உண்மையான உள்ளத்தோடு வாழக்கூடியவர்களாக மாற வேண்டுமாகவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.